ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். TNPSC Group 2 answer key வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதில் ஒரு சில கொஷினுக்கான ஆன்சர் வந்து தப்பாக இருக்குது. ஸோ அதை வந்து எப்படி கீ சேலஞ்ச் பண்ணுறது, ஸோ அதுக்கு TNPSC என்ன மாதிரியான அறிவுரைகள் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்றத வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு டெலிகிராம் குரூப் இருக்குது. ஸோ அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் எந்த கொஸ்டினை வந்து கீ சேலஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதோட புக் ப்ரூஃபோட நீங்கள் வந்து அட்மினுக்கு வந்து டெலிகிராமில் அனுப்புங்க. ஸோ நம்ம வந்து கீ சேலஞ்ச் பண்ணி கொடுப்போம். ஸோ TNPSC வந்து எப்படி கீ சேலஞ்ச் பண்ணுறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, யார் வந்து எக்ஸாம் அட்டன் பண்ணாங்களோ ஸோ அவங்க மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா கீ சேலஞ்ச் வந்து பண்ண முடியும். ஸோ எக்ஸாம் அப்ளை பண்ணவங்க இல்லை, எக்ஸாம் அட்டன் பண்ணவங்க மட்டும்தான் வந்து கீ சேலஞ்ச் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு எக்ஸாமில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸோ கேள்வித்தாள் வரிசை வந்து மாறும், சரிங்களா? உங்களுக்கு வந்து ஒரு கொஷின் பேப்பர் அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுக்கு வந்து ஒரு வேறு ஒரு கொஷின் பேப்பராக இருக்கும். இப்போ எப்படி கீ சேலஞ்ச் பண்ணுறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, TNPSC என்ன கீ விட்டுருக்காங்களோ ஸோ அதில் வந்து நீங்கள் எத்தனாவது நம்பர் வந்து கொஷின் வந்து சேலஞ்ச் பண்ணுறீங்களோ நீங்கள் அதை தான் வந்து மென்ஷன் பண்ணணும், சரிங்களா? ஸோ எப்படி கீ சேலஞ்ச் பண்ணணும் அப்படின்னா, TNPSC official வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் ஆன்சர் கீயை வந்து செக் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு பக்கத்துலேயே கீ சேலஞ்சுன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுடைய register number, application number, date of birth, so name of the subject கேட்கும், கொஸ்டின் நம்பர் கேட்கும். கொஸ்டின் நம்பர் வந்து TNPSC கொடுத்துருக்கக்கூடிய ஆன்சர் கீழே எத்தனாவது கொஸ்டின் நீங்கள் வந்து கீ சேலஞ்ச் பண்ணுறீங்களோ அந்த கொஸ்டின் நம்பர் வந்து நீங்கள் கொடுத்து சப்மிட் பண்ணதுக்கப்புறம் ஸோ அந்த கொஸ்டின் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும். ஸோ அதுதானா அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஸோ கீழே வந்து உங்களுடைய ஆன்சரை வந்து செலக்ட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ தமிழில் நிழல் போல தொடர்ந்தான் அப்படின்ற ஒரு கொஷினுக்கு வந்து கீ வந்து தப்பாக இருக்குது. அதுக்கான சரியான விடை வந்து பார்த்திங்கன்னா உருவ வடிமை, அதாவது வந்து பார்த்திங்கன்னா மெய் உவமை அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ ஆப்ஷன் சி தான் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான சரியான ஆன்சர். ஸோ அப்போ ஆப்ஷன் சி அப்படின்றத செலக்ட் பண்ணிவிட்டு ரிமார்க்ஸ் வந்து கேட்கும். ஸோ அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து போடணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புக்கு, ஸோ எந்த புக்கை வந்து நீங்கள் ப்ரூஃபாக வச்சு கிளைம் பண்ணுறீங்க அப்படின்றத வந்து ஸோ என்டர் பண்ணணும். புத்தகத்தின் தலைப்பில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இது வந்து 11th standard Tamil புக்கில் இதை பற்றி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அப்போது 11th standard Tamil அப்படின்றத வந்து கொடுத்துருங்க. புத்தக ஆசிரியரின் பெயர். ஸோ இதை வந்து தமிழ்நாடு ஸ்கூல் புக்கு, சரிங்களா? ஸோ அந்த ஸ்கூல் புக்கை வந்து உருவாக்கம் பண்ணுறது யார் அப்படின்னா State Council of Educational Research and Training. So அவங்க தான் வந்து உருவாக்கம் பண்ணி வெளியிடுறாங்க. ஸோ புத்தக ஆசிரியரின் பெயரும் நீங்கள் வந்து SCERT, so State Council of Educational Research and Training அதை போட்டுக்கோங்க. ஸோ பதிப்பாளரின் பெயர்லையும் நீங்கள் அதையே போட்டுக்கோங்க. இயர் ஆஃப் பப்ளிகேஷனில் 2024ன்னு போட்டுக்கோங்க. ஸோ எடிஷன் நம்பரில் அது எத்தனாவது எடிஷன். ஸோ ஃபஸ்ட் எடிஷன் வந்து ஒரு இயரில் விட்டுருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து ரீ எடிஷன் பண்ணி ஸோ ஃபைனலாக விட்டுருப்பாங்க. ஸோ அது வந்து எத்தனாவது எடிஷன்னு பார்த்து அதில் போட்டு பேஜ் நம்பர் நீங்கள் சொல்கிற அந்த ப்ரூஃப் எத்தனாவது பேஜில் இருக்குது. இப்போ நம்ம வந்து கிளைம் பண்ணுறது பேஜ் நம்பர் 106 இருக்குது 11th Tamil புக்கில். ஸோ 106ன்னு போட்டு கீழே வந்து ஸோ அந்த புக்கோட ப்ரூஃபை வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணி 3 MBக்குள்ளே வர மாதிரி ஸ்கேன் பண்ணி வச்சுக்கணும். ஸோ அதை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணி அதுக்கு கீழே சப்மிட் அப்படின்றத வந்து கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு நீங்கள் சப்மிட் பண்ணதுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் வந்து கொடுப்பாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை கொஷனுக்கு வேணாலும் நீங்கள் கீ சேலஞ்ச் பண்ண முடியும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா புக் ப்ரூஃபோட தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கீ சேலஞ்ச் பண்ணலாம். கையால் எழுதப்பட்ட குறிப்புகள் விடைக்கான ஆதாரமாக கருதப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கீ சேலஞ்ச் பண்ணுறதுக்கு உங்களுக்கு புக் ப்ரூஃப் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து டெலிகிராமில் வந்து ஸோ அனுப்புங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நம்மளே வந்து கீ சேலஞ்ச் பண்ணி கொடுப்போம். ஸோ கீ சேலஞ்ச் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் மார்க் கொடுப்பாங்களா அப்படின்னு ஒரு சில பேருக்கு வந்து டவுட் இருக்கும். கண்டிப்பாக அப்படி இல்லை. ஸோ நம்ம கீ சேலஞ்ச் பண்ணது சரியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸோ எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான மார்க்கை வந்து கொடுப்பாங்க. ஸோ வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து அக்டோபர் 2ஆம் தேதியிலிருந்து தமிழுக்கான பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அதை பற்றி நான் டீட்டெயில் பார்க்கலாம். So Tamil book wise batch வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இதில் நியூ புக்கு, சிறப்பு தமிழ் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு புக் கொஷின் பேப்பர் வந்து உங்களுக்கு நம்ம குரூப்பில் ஃப்ரீயாகவே வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணிவிடுவோம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு காஸ்ட் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நியூ புக் கொஷின்ஸ்க்கும் சிறப்பு தமிழுக்கும் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபீஸு. ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 35 டெஸ்ட் வந்து வைக்க போகிறோம். ஒரு டெஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 100 கொஷின்ஸ் இருக்கும். இதுக்கான ஃபீஸ் வந்து 300. ஸோ அதை வந்து நீங்கள் ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக ஸ்க்ரீனில் தெரியுற இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு வந்து பே பண்ணலாம். ஸோ டெலிகிராம் குரூப்பில் உங்களுக்கு டெஸ்ட் அன்றைக்கி கொஷின் பேப்பர் ஈவினிங் 7:30 மணிக்கு கொஷின் பேப்பர், 8:30 மணிக்கு ஆன்சர் கீயும் கூகுள் ஃபார்மும் வந்து வந்துடும். ஸோ நீங்கள் வந்து கீயை செக் பண்ணிவிட்டு உங்களுடைய மார்க் எவ்வளவு அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் ஃபார்மில் அப்லோட் பண்ணிங்க அப்படின்னா அதை பேஸ் பண்ணி நம்ம ரேங்க் லிஸ்ட் வந்து கொடுப்போம். ஸோ வில்லிங் இருக்கவங்க ஸோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டெலிகிராம் குரூப் இருக்குது. ஸோ அதில் ஜாயின் பண்ணிவிட்டு ஃபீஸ் பே பண்ணுங்கள். ஃபீஸ் பே பண்ணவங்கள செப்பரேட்டாக ஒரு குரூப்பில் ஆட் பண்ணி அதில் வந்து உங்களுக்கு டெஸ்ட் நடக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒர்த்தாக இருக்கும் இந்த பேட்ச். வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.